பவி என்பது ஒரு சிறிய ஆமை. அவள் அமைதியான ஒரு தென்றல் குளத்தில் வசித்தாள். அவள் நிதானமாக நடந்து பொலிவான சிறிய கற்களை சேகரிக்க மிகவும் விரும்புவாள். ஆனால் பவிக்கு ஒரு சிறிய கவலை இருந்தது. அவளது ஓடு எதுவுமே விசேஷமாகத் தோன்றவில்லை. அது பட்டாம்பூச்சிகளைப் போல் வண்ணமயமாக இல்லை, தவளைகளைப் போல் மென்மையாகவும் இல்லை. அவள் நினைத்தாள், எனது ஓடு மிகவும் சாதாரணம்தான். ஒருநாள் குளத்திலுள்ள விலங்குகள் ஒரு பொலிவான நாள் பரேடு நடத்த முடிவு செய்தனர். தவளைகள் தங்கள் கால்களை பளபளப்பாக துடைத்தனர். மீன்கள் வெள்ளி புள்ளிகள் கலந்த குமிழிகளை உமிழ்ந்தனர். பறவைகள் தங்கள் இறகுகளைப் பரப்பி மெழுகு செய்தனர். பவி தனது ஓட்டைக் கண்ணாடியில் பார்த்தாள். நான் பொலிவாகவே இல்லையே என்று கவலையுடன் சொன்னாள். அவள் பூக்களின் இதழ்களை ஓட்டில் தடவி முயன்றாள், ஒளி பொலிவில்லை. அவள் தண்ணீரில் மூழ்கியும் பார்த்தாள், இன்னும் சாமான்யமாகத்தான் இருந்தது. அவள் ஆல்மோஸ்ட் கிவ் அப் செய்யப் போகும் போது மேகங்கள் விலகி சூரியன் அவள் மேல் ஒளிக்கிறான். அவளது ஓடு திடீரென பளபளக்கத் துவங்கியது, தங்கத் துளிகள் போல ஒளிர்ந்தது. மற்ற விலங்குகள் கூச்சலிட்டனர். பவி, உன் ஓடு பிரகாசிக்கிறதே! பவி பெருமையுடன் சிரித்தாள், மகிழ்ச்சியுடன் பரேட்டில் முதலில் நடந்து சென்றாள், தனக்கே உரிய ஒளியில் ஒளிர்ந்தவாறு. கதையின் நெறிமுறை: சில நேரங்களில் உங்கள் உண்மையான ஒளி நீங்கள் எதிர்பாராத போதே தெரியும். டோட்.